கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருபியோ நமஹ. March 9ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு குரோதி மாதம் மாசி மாதம் கும்ப மாதம் 25ஆம் நாள், சமநோக்கு நாள், பிறை வளர்பிறை, சுக்லபக்ஷம். திதி சுக்லபக்ஷ தசமி காலை 7:45 வரை, அதன் பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் புனர்பூசம் இரவு 11:55 வரை, அதன் பின் பூசம். யோகம் சௌபாகியம் பகல் 2:58 வரை, அதன் பின் சோபனம். கரணம் கரசை காலை 7:45 வரை, அதன் பின் வனசை மாலை 7:41 வரை, அதன் பின் பத்திரை. வாரம் ஞாயிற்றுக்கிழமை, ஆதித்த வாரம். சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:55 முதல் 12:43 வரை. அமிர்த காலம் இரவு 9:27 முதல் 11:05 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:46 முதல் 5:34 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:17 முதல் 6:41 வரை. சூரியோதயம் காலை 6:20, சூரியாஸ்தமனம் மாலை 6:19. பிராத்த சந்தியா காலம் காலை 5:08 முதல் 6:20 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:19 முதல் 7:31 வரை. சூரிய ராசி சூரியன் கும்பராசியில், சந்திர ராசி March 9 மாலை 5:45 வரை மிதுனம், அதன் பின்னர் கடகம். ராகு காலம் மாலை 4:46 முதல் 6:15 வரை. யமகண்டம் பகல் 12:19 முதல் 1:48 வரை. குளிகை மாலை 3:17 முதல் 4:46 வரை. வாரசூலை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 1:30 முதல் 2 மணி வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 10:45 முதல் 11:45 வரை, இரவு 1:30 முதல் 2:30 வரை.
பருவகாலம் மற்றும் அயனம். ருது சிசிர ருது, அயனம் உத்தராயணம். சந்திர மாதம் மற்றும் ஆண்டு. சக ஆண்டு குரோதி 1946 ஃபால்குண மாதம். ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை. காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 முதல் 4:30 மணி வரை, இரவு 9 முதல் 12 மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: மருந்து உண்ண, பேட்டி காண மற்றும் யாத்திரை செய்ய.
போசித்து இறைஞ்சும் அடியார் இருதயம் பூரிக்க அன்பு நேசித்து வந்து வினையும் கவலையும் நீக்குகின்ற தேசிகனே, தெய்வநாயகனே, உனை தேடுகின்றேன். மாசி மாதத்தில் வருவாய் தணிகையில் மாமணியே. நீதிக்கிசைந்த தெய்வம் என்றே இந்த நீள் நிலத்தோர் ஓதி துதிக்கும் உண்மையினால் எந்தன் ஊழ்வினையை சோதித்து நீக்கி சுகத்தை கொடுக்க நற்தோகையுடன் ஆதித்தவாரம் வருவாய் தணிகையில் ஆண்டவனே.